சுவாசம் பதிப்பகம் வழங்கும் பிரியா ராம்குமாரின் 1800களின் இந்தியா புத்தகம். 1895 1897க்கு இடையே மார்க் ட்வைன் இந்தியாவிற்கு பயணம் செய்த போது எழுதிய அனுபவ கட்டுரைகள். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
USAIDோட அந்த ஒரு முக்கிய குறிக்கோளே வந்து ஆட்சி மாற்றமா இருந்தா
இல்ல சார், இப்ப நிதி கொடுக்குறாங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் தானே அது வந்து பரவலா இருக்கும்.
இல்ல, நிதி கொடுக்கல, ஸ்பெசிபிக்கலி டார்கெட். ஜார்ஜ் சோரோஸ் ஓப்பனா இருக்கிற யூடியூப்லேயே நீங்க எடுத்து பார்க்கலாம். $1 பில்லியன் நான் வந்து modi யை தோக்கடிக்கிறதுக்கு நான் தனியாக ஃபண்ட் அலாட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு $1 பில்லியன் ஏன் ஜார்ஜ் சோரோஸ் அலாட் பண்ணணும்? ஜார்ஜ் சோரோஸ்க்கும் USAIDக்கும் என்ன லிங்க் இருக்கு? வேன்ஸோட வைஃப் யாரு? உஷா வேன்ஸ், ஆந்திராக்காரங்க.
ஆந்திராக்காரங்க.
ஸோ ஆந்திராக்காரங்க இந்தியன், தமிழ்நாட்டுக்காரங்க ஆந்திராக்காரங்க. kamalaharris மாத்திரம் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்காரி ஆயிட்டாங்க, உஷா வேன்ஸ் வந்து ஆந்திராக்காரங்க ஆயிட்டாங்க, இந்தியன் ஆகல.
இல்ல சார், அவங்க ஜெயிக்கணும், அவர் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஆந்திரால பூஜை எல்லாம் பண்ணாங்க, அதனால சொன்னேன்.
உங்க ஆக்சுவலா
இல்ல சார், இப்ப ட்ரம்ப் வந்தா உடனே யூனுஸை வந்து எடுத்திருக்கணும்ல சார், இன்னுமே அவர் தொடர்ந்துகிட்டு தானே இருக்காரு.
அது இந்தியா கையில் விட்டு விடுகிறேன்னு சொன்னார். இந்தியர்களை வெளியேற்றினார். யார் அவர்கள்?
இல்ல, அவர் சட்டத்துக்கு புறம்பா குடியேறினவங்க, சட்டத்துக்கு புறம்பா குடியேறியவர்கள்.
என்னது கொஞ்சம் கத்தி சொல்லுங்க.
உங்க நாட்டோட பாதுகாப்புக்காக அவர் பண்ணியிருக்காரு. ஆனா ஊடகங்கள் இந்தியாவுக்கு எதிராக இருக்கிற மாதிரி காட்டுதே, அதுக்கான காரணம் என்ன?
ஒருவேளை அவர்கள் USAIDக்கு வேலை போயிருக்கலாம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் defenceanalyst டாக்டர் திரு niranjan அவர்கள். வணக்கம் சார்.
ஜெயின் வணக்கம்.
ஜெய்ஹிந்த் சார். சார், இப்போ geopoliticsல அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா USAID. அதாவது யூஎஸ் பல்வேறு நாடுகளுக்கு தங்களுடைய உதவித்தொகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட வளர்ச்சிக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க இந்தியாவுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பழங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான், பல்வேறு ஆண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்காக நிதியுதவி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நாங்கள் நிப்பாட்ட போகிறோம், அது வந்து தவறான முறையில் பயன்படுத்தப்படுது இந்தியாவில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
உண்மைதானே?
இல்லை சார், அது எப்படி சார் அந்த குற்றச்சாட்டு வைக்க முடியும்?
45% 50% ஓட்டு வீதம் வாங்கக்கூடிய ஒரு நாடு யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஜனாதிபதி தேர்தலுக்கு 45-50% தான் ஓட்டு போடுறாங்க. அந்த நாட்டில் முதல்ல அவங்க எய்டு கொடுக்க வேண்டியது தானே. அங்கே கொடுக்க அவங்களால முடியாத காரணத்தினால் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலம் இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்கு எது கொடுக்கணும் அவங்க? ஏன் இந்தியாவில் இந்திய மக்கள் வந்து 60% ஓட்டு போட்டுட்ருக்காங்க, மினிமம் 60%. அசம்பிளி எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70% ஓட்டிங் நடக்குது, 70-75%.
அதான் சார், அது 70 இன்னும் அதிகப்படுத்தினா ஜனநாயகத்துக்கு நல்லது தானே?
சார், வேர்ல்ட்லேயே லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி இந்தியா.
இந்தியாவில் போடுற அந்த 70% ஓட்டுன்றது எவ்வளோ, எதுக்கு ஈக்குவல் தெரியுமா?
ம்.
கிட்டத்தட்ட 3 usaக்கு ஈக்குவல்.
ஓகே.
ஓகேங்களா? ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் இந்தியாவில் நடக்குது. இது வரைக்கும் தேர்தலை யாரும் கேள்வி கேட்கல.
ம்.
ஸோ இது எதற்காக கொடுக்கப்பட்டது? இது ஏன் வாங்கினார்கள்? இந்த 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 தேர்தலோட வாக்கு சதவீதத்தை உயர்த்துறதுக்கு இவங்க கொடுத்த பணம் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டது? இதெல்லாம் வந்து சப்ஜெக்ட் ஆஃப் என்கொயரி தான்
என்கொயரினா அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா சார்?
இருக்கு. ஆமாம்,
ம். அது என்ன சார், என்ன சந்தேகம்?
யுஎஸ்ஐடோட அந்த ஒரு முக்கிய குறிக்கோளே வந்து ஆட்சி மாற்றமாக இருந்தா
இல்லை சார், இப்போ நிதி கொடுக்குறாங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் தானே அது வந்து பரவலாக இருக்கும்.
இல்லை, நிதி கொடுக்கல.
ம்.
ஸ்பெசிஃபிக்கலி டார்கெட். உதாரணத்துக்கு 1,67,00,000 ரூபாய் வந்து ஃபேக்ட் செக்கர்ஸ் என்ற பேரில் $2 லட்சம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இந்த ஃபேக்ட் செக்கர்ஸ் வந்து வரப்போகிற நியூஸை ஃபேக்ட் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது யாருக்கு போச்சு?
ஓகே. யாருக்கு போச்சு சார்?
இந்தியாவில் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க? இதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கணும் இல்லைங்களா?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன்று. ரெண்டாவது, கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாக 6200 ஜேர்னலிஸ்டுகள் அவங்க பேரோலில் இருக்காங்க.
ம்.
அதில் இந்திய ஜேர்னலிஸ்டுலும் உட்பட.
ம். அந்த ஜேர்னலிஸ்டோட வேலை என்னவா இருக்கும் சார்? இப்போ தேர்தலுக்கான வாக்கு ம்.
இப்போ இருக்கிற அரசுக்கு எதிராக எழுதுறது, அவதூற பரப்புறது, ஒரு தப்பான இன்ஃபர்மேஷனை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது, எது வேணாலும் இருக்கலாம்.
ஆக்சுவலாக அவங்களுடைய வேலை வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பது மட்டும்தான். ஆனால் அவங்க ஆளும் கட்சிக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தா இருக்கு.
ஆளுங்கட்சிக்கு இல்லை, இந்திய ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படணும்னா அதுக்கு வேற, உள்நாட்டிலேயே வந்து இவங்க வந்து எந்த கட்சிக்கு வேணாலும் இவங்க எழுதலாம், பண்ணலாம், அது அவங்கவுங்க கருத்தை பொறுத்தது.
ம். ஓகே.
பட் ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுறதுன்றது வந்து வெளிநாட்டு அமைப்புகளோடு கைகோர்க்கும் போது அது இந்திய ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுறது, இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறது.
ம். ம். ம்.
ரெண்டுத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்க வேண்டும். நம்மிடையே ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்கக்கூடாது.
Okay sir. ஓகே.
அமெரிக்கா கிட்டேருந்து ஃபண்டு வாங்கிட்டு இந்த கட்சி தான் ஜெயிக்கணும், இந்த கட்சி தோக்கணும்னு சொல்லிட்டு இவங்க யார் டிசைட் பண்ணுறதுக்கு, இவங்க யார் ஆர்டிக்கல் எழுதுறதுக்கு?
ம்.
அப்போது அந்த ஜெயிக்க போகிற கட்சியோ இல்லை தோக்கடிக்க வேண்டிய கட்சியோ அப்போ அமெரிக்கா இல்லை தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு ஜார்ஜ் சோரோஸ் என்ற ஒரு நபர் யுஎஸ்ஐடியிடம் டைரக்டாக லிங்க் இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் சொல்ல, இது ட்ரம்ப் சொன்னது தான்.
ம்.
இது ஜார்ஜ் சோரோஸ் ஓப்பனாக இருக்கிற யூடியூப்லேயே நீங்கள் எடுத்து பார்க்கலாம்.
ஓகே.
$1 பில்லியன் நான் வந்து modi யை தோக்கடிக்கிறதுக்கு நான் தனியாக ஃபண்ட் அலாட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு $1 பில்லியன் ஏன் ஜார்ஜ் சோரோஸ் அலாட் பண்ணணும்? ஜார்ஜ் சோரோஸ்க்கும் யுஎஸ்ஐடுக்கும் என்ன லிங்க் இருக்குது? இதெல்லாம் வந்து சர்ச்சைக்குரிய விஷயம் தானே. ஏன் ட்ரம்ப்போட பழைய தோல்வி, அதாவது 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப்போட தோல்விக்கே வந்து USAID வந்து பின்னிருந்து சில வேலைகளை செய்ததும், ஜார்ஜ் சோரோஸோட அமைப்பு வேலைகளை, ஓப்பன் சொசைட்டி என்ற அமைப்பு பின்னிருந்து சில வேலைகளை செய்ததும் எல்லாருக்கும் தெரிந்த உண்மை தானே. அதை தானே ட்ரம்ப் சொல்லியிருக்காரு.
இல்லை சார், இல்லை ட்ரம்ப் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரியே அங்கே இருக்கக்கூடிய, அதாவது ட்ரம்ப் அவர்களுடைய தோல்விக்கும் இந்தியர்கள் வந்து வேலை செஞ்சாங்க, ட்ரம்ப் அவர்கள் தோல்வி அடையணும் இந்தியர்கள் வேலை செஞ்சாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் வேலை பார்த்தது அப்படின்னு அமெரிக்காலையும் நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல சார்.
யாரு? நான் ஸ்பெசிஃபிக்காக நான் பேர்கள் சொன்னேன், நீங்கள் பேருங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை சார், ட்ரம்ப் அவர்கள் தோல்வி அதுக்கு பழி வாங்குற மாதிரி அவர் இந்த குற்றச்சாட்டை வைக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்.
நான் இப்போ எப்படி எதுக்காக வைக்கணும்? இப்போ ட்ரம்ப் கேபினெட்ல நீங்கள் சொல்கிறதே நான் உண்மையை எடுத்துக்கிறேன். ட்ரம்ப் கேபினெட்ல இப்போ யார் வந்து FBIயோட director? Kash Patel. Director of national intelligence யார்? Tulsi Gabbard. Vice president of United States யார்? வேன்ஸ். வேன்ஸோட வைஃப் யார்? ushavance,
ஆந்திராக்காரங்க.
ஆந்திராக்காரங்க. ஸோ ஆந்திராக்காரங்க இந்தியன், தமிழ்நாட்டுக்காரங்க ஆந்திராக்காரங்க. kamalaharris மாத்திரம் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்காரி ஆகிட்டாங்க, ushavance வந்து ஆந்திராக்காரங்க ஆகிட்டாங்க, இந்தியன் ஆகலை.
இல்லை சார், அவங்க ஜெயிக்கணும், அவர் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஆந்திராவில் பூஜைலாம் பண்ணாங்க, அதனால சொன்னோம்.
உங்க ஆக்சுவலாக உங்க பெரோக்கியல் அந்த கண்ணோட்டத்தை வந்து முதல்ல ஆந்திரா, தமிழ்நாடு, தெலங்கானா இந்த கண்ணோட்டத்தை விட்டு முதல்ல வெளியே வாங்க. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்கு.
இல்லை சார், இந்த இப்போ kamalaharris ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலேருந்து ஒரு சில சக்திகள் உதவி பண்ணாங்க, அதுக்கு பதில்
யார் அந்த பொதுவான ஒரு கருத்தை வந்து முன்வைக்கும் போது நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. பி ஸ்பெசிஃபிக் இன் யாரை சொல்றீங்களோ அதை குறிப்பிட்டு சொல்லுங்க. kamalaharris ஜெயிக்கணும்ட்டு யார் இங்கே வந்து அதிகம் பிரார்த்தனை பண்ணாங்க?
இல்லை சார், தமிழ்நாட்டில் பூஜைகள்லாம் நடந்துச்சு.
சரி, பூஜை நடந்தது. kamalaharris இந்தியாவுக்காக என்ன பண்ணாங்க?
இல்லை சார், இந்திய வம்சாவளி பெண் அப்படிங்கிறது மட்டும் போதாதா?
சரி, ஓகே, நீங்கள் சொல்ல லாஜிக்கே வரேன். kamalaharris வரதால அமெரிக்க உள்நாட்டு பிரச்சனையோ இல்லை இந்தியாவோட பிரச்சனைகளுக்கோ தீர்வு ஏற்பட்டிருக்குமா? உதாரணத்துக்கு பங்களாதேஷ் போன்ற பிரச்சனை எந்த மாதிரியான திருப்பத்தை எட்டி இருக்கும்? இன்னைக்கு ட்ரம்ப் வந்த பிற்பாடு ஏற்கனவே நான் எடுத்த இன்டர்வியூலேயே நான் சொன்னேன், பங்களாதேஷை வந்து இந்தியாக்கே நான் விட்டுறேன், modi க்கே விட்டுறேன்னு சொல்லிட்டு சொன்னார் டேஷனை. ஸோ kamalaharris வந்து தான் இது நடந்திருக்குமா? kamalaharris ஒரு அமெரிக்க Deep State அப்படின்னு சொல்லக்கூடிய ஜார்ஜ் சோரோஸ் மற்றும் ராத்சைல்டு மற்றும் மற்ற இது மாதிரி அமைப்புகளோட கைப்பாவையாக தான் செயல்பட்டிருப்பார். எப்படி பிடன் செயல்பட்டாரோ அதே மாதிரி தான் செயல்பட்டிருப்பார்.
இல்லை, பிடன் அப்படி செயல்பட்டாருங்கிறது உண்மைதானா சார்? அதுக்கு எதுவும் ஆதாரங்கள் இருக்கா சார்?
நிறைய ஆதாரங்கள் இருக்கு. யூனிஸ் போன்ற நபரை வந்து பங்களாதேஷில் திடீரென்று எடுத்துட்டு வந்து நிறுவ வேண்டிய தேவை கட்டாயம் என்ன ஏற்பட்டது? தேவையில்லாத போர், யுக்ரைன் போரை வந்து இழுக்க வேண்டிய கட்டாயம் எதற்காக ஏற்பட்டது? இதெல்லாம் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் தானே. இதையெல்லாம் நீங்க ஏன் அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இல்லை சார், இப்போ ட்ரம்ப் வந்தால் உடனே யூனுஸை வந்து எடுத்துருக்கணும்ல சார், இன்னுமே அவர் தொடர்ந்துக்கிட்டு தானே இருக்கார்.
அது இந்தியா கையில் விட்டு விடுகிறேன்னு சொன்னார். இதை ஏன் வந்து அமெரிக்கா இந்தியா வந்து டெசிஷன் கேட்டு இந்தியாவோட பர்மிஷன் கேட்டு ஷேக் ஹசீனா அரசை கலைத்தார்களா? அங்கேயும் $29 மில்லியன் வந்து USAID வேலை பார்த்துள்ளது.
ஓகே.
ஆட்சி மாற்றத்துக்காக 29 மில்லியன் டாலர்கள் செலவழிக்கப்பட்டுள்ளன.
ம்.
உண்மைதானே?
உண்மைதான் சார்.
இந்தியாவில் 21 மில்லியன் டாலர் வந்து உள்ளே வந்திருக்கு. ஜேர்னலிஸ்ட்டுங்களை வாங்கியிருக்காங்க. அவங்க டூல் கிட்லேயே சில ஜேர்னலிஸ்டுகள் பேர்களை அவர்கள் திட்டவட்டமாக கூறியுள்ளார்கள்.
ஓகே.
இங்கே இருக்கக்கூடிய லெஃப்ட் லீனிங் ஜேர்னலிஸ்ட்டுங்க நிறைய பேர் வந்து யூஎஸ்ஐடோட பேரோல்ஸில் இருந்திருக்காங்க. யூஎஸ்ல இன்னைக்கு நேரத்தில் 1977க்கு அப்புறமா ஜிம்மி கார்ட்டர் அட்மினிஸ்ட்ரேஷன் பிற்பாடு 77க்கு அப்புறமா அவங்க வந்து அரசியல் தலைவர்களை கொலை செய்வதும் அரசியல் தலைவர்களை ஒழிப்பதும் போன்ற முயற்சிகள் ஈடுபடக்கூடாது என்று செனேட் ஹியரிங்கில் அவர்கள் மீது அழுத்தம் தரப்பட்டது, சிஐஏ மீது. அதற்கப்புறம் ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. அது குறிப்பிடத்தக்க அமைப்பு வந்து நேஷனல் என்டோன்மெண்ட் ஃபார் டெமோக்ரஸி. அதோட பட்ஜெட் வந்து சிஐஏ பட்ஜெட்டோட அதிகம். அது ஆட்சி மாற்றங்களுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு NGO மாதிரி வச்சுக்கோங்க.
ஓகே.
USAID வந்து பல 60கள்ல இருந்து இந்த அமைப்பு வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இது வந்து ஒரு நெட்வொர்க் மூலமாக இது செயல்படுகிறது. நெட்வொர்க்குன்னா ஜேர்னலிஸ்ட்டுங்களில், அகாடமிக் சர்க்கிள், அதாவது காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, முக்கியமான அரசியல் தலைவர்கள், இவர்களெல்லாம் அவங்களோட ஃபாரின் ட்ரிப்ஸு, அவங்களோட வெளிநாட்டு பயணங்கள் முதல் கொண்டு உள்நாட்டு அவர்களோட தேவைகள் முதல் கொண்டு எல்லாத்தையும் பூர்த்தி செய்கிறது.
ம்.
ஸோ இவர்களெல்லாம் அவர்கள் கைப்பாவையாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள்ன்றது தான் இன்றைய ட்ரம்பின் குற்றச்சாட்டு.
ஓகே.
இதற்கு வலு சேர்க்கும் விதமாக இந்திய தேர்தல் ஆணையமே அவர்களிடம் இன்று காசு பெற வேண்டிய தேவை எதற்காக ஏற்பட்டது? உதாரணத்துக்கு ட்ரம்ப் மேல என்ன குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது? ரஷ்யா கிட்ட இருந்து ரஷ்யா வந்து அமெரிக்க தேர்தலில் ஊடுருவியது, புட்டினோட உளவு அமைப்பானது ரஷ்யா அமெரிக்க தேர்தலில் வேலை பார்த்தது, இதனால் தான் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தார் 2016லன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதா இல்லையா?
கண்டிப்பா.
அதே சமயத்தில் அந்த குற்றச்சாட்டு பொய் என்று சொல்லும் விதமாக இன்று நிறைய விஷயங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளன.
ம்.
அதே USAID இந்தியாவில் இப்போது இருக்கும் பிரதமரின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்தது? இங்க இருக்கக்கூடிய அரசை கழிக்கிறதுக்கும் இங்க இருக்கிற ஆளுங்கட்சியை வந்து அடுத்து வரக்கூடிய தேர்தலில் ஜெயிக்க விடாமல் செய்வதற்கும் எதற்காக இவர்கள் பணம் வாங்குகிறார்கள்? இது வந்து 2012லேருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்.
அப்ப இருந்த தேர்தல் கமிஷனோட தலைவர், அதாவது ஆணையர், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்னு சொல்லக்கூடிய SY Qureshi அவர்கள், அவர்களிடம் விளக்கம் கேட்டபோது அவரால் விளக்கம் கொடுக்க முடியும். எதற்காக கொடுக்க முடியல? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இல்லையா?
கண்டிப்பா சார். சார், இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. அதாவது ஊடகங்கள் இப்படி தான் அதை சொல்றாங்க. அதாவது உண்மை வேற மாதிரி இருக்கலாம். யுஎஸ்ஏட வந்து கம்மி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்தியர்களுக்கு கை விலங்கு போட்டு அனுப்பிட்டாங்க. இதெல்லாம் அவங்க வந்து அவங்களோட நாட்டோட நலனுக்காக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே இந்தியர்களுக்கு எதிராக ட்ரம்ப் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையை வந்து வெளியில கொடுக்குறாங்க.
நீங்கள் கேட்குற கேள்விகள்லேயே உங்களுக்கு நிறைய முரண்கள் வெளிப்படுமா இல்லையான்னு நானே சொல்கிறேன். ட்ரம்ப் இந்தியர்களுக்கு எதிராக செயல் பண்ணணும்னா அவர் ஏன் வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரை FBI director ஆக்கினார்? டைரக்டர் ஆஃப் இன்டெலிஜென்ஸை ஏன் வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரை ஆக்குகிறார்?
இல்லை சார், இது ஒரு பக்கம் இருக்கு.
இருக்கு.
ஆனால் இந்திய நாட்டு
யாரை வெளியே அனுப்புனார்? அதாவது நீங்கள் சொன்னீங்கல்ல இப்போ இந்தியர்களை வெளியேற்றினார், யார் அவர்கள்?
இல்லை, சட்டத்துக்கு புறம்பா குடியேறினவங்க, சட்டத்துக்கு புறம்பா குடியேறியவர்கள்.
என்னது? கொஞ்சம் கத்தி சொல்லுங்க,
சார் இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
கத்தி சொல்லுங்க, கத்தி சொல்லுங்க.
ஊடகங்கள் சட்டத்துக்கு புறம்பா வெளியேறியவர்கள்.
சட்டத்துக்கு புறம்பா இருக்கிறவனை வெளியேற்றாம உள்ளே வச்சுட்டு இருப்பாங்களா? இப்போ ரோஹிங்கியாஸ் இருக்காங்க, பங்களாதேஷிஸ் இருக்காங்க, சட்டத்துக்கு புறம்பா இருந்தால் அவங்கள வெளியேற்ற வேண்டியது அந்த நாட்டின் கடமை.
இல்லை சார், நான் கேள்வியிலேயே அதான் கேட்டேன்.
அது ட்ரம்ப் பண்ண.
அவங்க நாட்டோட பாதுகாப்புக்காக அவர் பண்ணியிருக்காரு. ஆனா ஊடகங்கள் இந்தியாவுக்கு எதிராக இருக்கிற மாதிரி காட்டுதே, அதுக்கான காரணம் என்ன?
ஒருவேளை அவர்கள் USAIDக்கு வேலை போயிருக்கலாம்,
இதுக்கு முன்னாடி கொடுத்த USAIDக்கு.
வேலை போனவர்களாக இருக்கலாம். இங்க இருக்கிற ஜேர்னலிஸ்டுங்க நிறைய பேர் அது மாதிரி வேலை பார்க்குறாங்க. செலக்டிவா அவங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியாவும் இருக்கு, அவங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியாவும் இருக்குல்ல. இலான் ஓமரை வந்து புகழ்ந்து பேசுற ஜேர்னலிஸ்டும் இந்தியாவில் இருக்காங்கல்ல. இலான் ஓமர்னு சொல்லக்கூடிய யூஎஸ் காங்கிரஸ் உமனை புகழ்ந்து பேசக்கூடிய இங்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டுகளும் இருக்கார்கள், அவர்களை interview எடுக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டுகளும் இருக்கிறார்கள். இந்தியாவில் இன்னும் சொல்ல போனா ஒரு பார்லிமெண்ட் அட்டாக் நடக்கும்போது கேட்டை சாத்திரு, நம்ம அட்டாக் நடக்கட்டும், நம்ம மாத்திரம் தான் லைவ் கவரேஜ் எடுக்கணும்னு சொன்ன ஜேர்னலிஸ்டும் இருக்கார். அவருக்கு பத்மஸ்ரீ விருது யார் ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டதுன்றது போய் பாருங்கள். அவர் எந்த ஒரு சேனலின் குழுமத்தின் தலைவராக இருந்தாரோ அந்த குழுமம் வந்து ஒரு ஸ்டிங் ஆபரேஷன்ல ஈடுபட்டது. நம்மளோட 2008 நினைக்கிறேன், மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது, அவர் பிரதமராக இருக்கும்போது நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து நியூக்ளியர் டீல் சம்பந்தமாக பார்லிமெண்ட்ல வந்தப்போ bjp எம்பிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக ஒரு புகார் எழுந்து அந்த லஞ்ச பணமானது ஸ்பீக்கர் முன்னாடியே அது எல்லாத்தையும் அவங்க பணத்தை எடுத்து வந்து வச்சப்போ இதை ஸ்டிங் ஆப்ரேஷனாக பண்ணது வந்து அந்த சேனல் ஓனர்.
ஓகே
இப்போது அவர் வேற சேனல்ல வேலை பார்த்துட்டு இருக்கார். அவரோட மனைவி வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரோட பெங்காலை சேர்ந்த ஒரு கட்சியில சேர்ந்திருக்கிறார். இவர்களோட கோட்பாடு என்ன? இவர்களோட நிலைப்பாடு என்ன? இவர்கள் modi யை கண்டினியூஸாக வெறுத்துக்கிட்டே வராங்க. அவர்களுக்கும் இந்த USAIDக்கும் என்ன லிங்க் இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷனுக்கும் என்ன லிங்க் இருக்குன்னு போய் பாருங்க.
ஓகே,
ஸோ இங்கே இருக்கும் ஜேர்னலிஸ்டுகள், இங்கே இருக்கும் ஊடகவியாளர்களா சொல்லுவீங்க, ஊடக விளையாளர்கள், மொத்தத்தில் விலை போனவர்கள், ஊடகம் என்ற பேரில் விலை போனவர்கள் வந்து நிறைய பேர் இங்கே வந்து நடமாடிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ஊடகவியலாளர்கள்.
இவர்களை வந்து ஜனநாயகத்தோட குறவழியை நெரிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் அவர்கள் எழுத்தின் மூலமாக செய்கிறார்கள். ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் ஒரு அமைப்பு இருந்தது இந்தியாவில். அந்த ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் வந்து எந்த லைசன்ஸ் இல்லாமல் இயங்கிட்டு இருந்தது தெரியுமா உங்களுக்கு? இந்த அரசாங்கம் வர வரைக்கும் அதை வந்து மூட வைக்கல. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ஒரு அமைப்பு இருந்தது.
அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அது செயல்பட்டு இருந்தது தெரியுமா உங்களுக்கு? நக்சல் தீவிரவாதிகளுடன் கைகோத்து செயல்பட்டு கொண்டு இருந்தது. இதெல்லாம் யாரால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகள், யாரால் வந்த அமைப்புகள்? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு டெல்லியை தோத்து போன அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட எல்லாரும் யாரால் ஏற்படுத்தப்பட்டவர்கள்? ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் இல்லையா? அமெரிக்கா இன்னைக்கு நேத்தா இந்த வேலை பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன ட்ரம்ப் வந்து வெளிப்படையாக இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் வாட்டி சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் சொல்லாமல் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இதுவும் ஒரு ஃபார்ம் ஆஃப் ஸ்பையிங் தான் சார். நாட்டுக்கு எதிராக செயல்படும் ஒரு விதமான ஒரு வேலை, நாசகார வேலை தான் இதுவும். எல்லா லெவல்லையும் இன்ஃபில்ட்ரேஷன் CIA பண்ணியிருக்காங்க.
ஓகே
அது ஒரு காலகட்டத்தில் மிக அதிகமாக இருந்திருக்கும், ஒரு காலகட்டத்தில் கம்மியாக இருந்திருக்கும், அவ்வளோதான் தவிர்த்து எல்லா லெவல்லையும் இது இருந்திருக்கு. இப்போ இது சிலருக்கு மட்டுமே தெரிந்த விஷயமானது இன்னைக்கு பலருக்கு தெரிய ஆரம்பித்துள்ளது. அதுவும் அமெரிக்கா தானா முன் வந்து ஒற்றுக்கொண்டும் உள்ளது, ஆமா நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஏன்னா ட்ரம்ப்பே அதனால் பாதிக்கப்பட்டவராக இருக்கிறதுனால்
ஓகே. ஒருவேளை ட்ரம்ப் பாதிக்கப்படாமல் இருந்தால் சொல்லியிருக்க மாட்டாரா சார்? அவருக்கு அனுகூலமாக இருந்தால் சொல்லியிருக்க மாட்டாரா?
இருக்கலாம்.
அப்போ அந்த USAID அப்படிங்கிறத நிறுத்தினதும் அதுக்கு ட்ரம்ப் வைத்த குற்றச்சாட்டும் நியாயம்தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அவரின் பார்வையிலிருந்து நியாயம் என்று சொல்கிறேன். USAID இல்லாட்டியும் மற்ற அமைப்புகள், ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் ஆகட்டும், இல்லை ராண்ட் கார்பரேஷன் ஆகட்டும், இல்லை USAID ஆகட்டும், இல்லை ஓப்பன் சொசைட்டி ஆகட்டும், இல்லை நேஷனல் என்டோன்மெண்ட் ஃபார் டெமோக்ரஸி ஆகட்டும், ஏதோ ஒரு அமைப்பு இந்தியாவுக்குள் ஊடுருவி தான் இருக்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் பணத்தை அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் அவர்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது எதிர்க்கட்சி தலைவர்களாகவும் இருக்கலாம், ஜேர்னலிஸ்டாகவும் இருக்கலாம், முக்கிய அதிகாரிகளாகவும் இருக்கலாம். வெவ்வேறு காலகட்டங்களில் இது நடந்திருக்கிறது.
ஓகே சார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சமீபத்தில் ஜெர்மனியில் கூட எலெக்ஷன் நடந்து முடிஞ்சது. அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டில் ரைட் விங் பார்ட்டி ஒன்று ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஸோ தொடர்ந்து உலகம் முழுக்க ரைட் விங் தலைவர்கள் வளர்ந்துக்கிட்டே வர்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணமாக நீங்கள் என்ன சார் பார்க்குறீங்க?
யூஎஸ்ல ரைட்டிங் வளர்ந்ததுக்கு காரணம் பிடனோட பாலிசிஸ் ஒன்று. இந்தியாவில் ரைட்டிங் வளர்ந்ததுக்கு காரணம் காங்கிரஸோட பாலிசி. அதாவது ஒரு நடுநிலையான ஒரு கட்சி வந்து என்னைக்கு வந்து நான் நடுநிலை இல்லை, தேவைப்பட்டால் நான் இந்த சைடும் குதிப்பேன், லெஃப்ட்டும் குதிப்பேன், ரைட்டும் குதிப்பேன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கம் ஆட ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களோட கோட்பாடு கேள்வி கேட்கப்படும். அவர்கள் மீது இருக்கும் நம்பிக்கை மக்களிடம் குறையும். அந்த நம்பிக்கை குறையும் போது பெரும்பாலுமான ரைட் விங் சிந்தனை இருப்பவர்கள் எந்த நாட்டிலும் அதிகமாக இருப்பார்கள் லெஃப்டோடு.
ஓகே.
எஸ்பெஷலி எப்போ மிடில் கிளாஸ் ஒரு நாட்டில் வளர ஆரம்பிக்குதோ, சோஷியல் ஆர்டர் எடுத்து பார்த்தோம்னா ஒரு நாட்டில் மிடில் கிளாஸ் வளர வளர அந்த ரைட் விங் ஐடியாலஜி வளரும்.
ம்.
அந்த டிஸ்பாரிட்டி இருக்குது பாருங்க, ஏழைக்கும் பணக்காரருக்கும் இருக்கும் அந்த வேறுபாடு வந்து அதிகமாக இருக்கும்போது லெஃப்டிங் ஐடியாலஜி அந்த நாட்டில் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அந்த டிஸ்பாரிட்டி கம்மியாகி நடுவில் ஒரு புது கிளாஸ் ஏற்படும், மிடில் கிளாஸ் அப்படின்ட்டு. இந்த மிடில் கிளாஸ் ஏற்படும் போது இந்த ரைட் விங் ஐடியாலஜி வந்து அதே அளவுக்கு உயர்ந்துக்கிட்டே வரும். இது எல்லா நாடுகள்லையும் எல்லா காலகட்டங்களிலும் இது நடந்திருக்கிறது. இந்தியாவில் வந்து லிபரலைசேஷனுக்கு அப்புறமா, அதாவது தாராளமயமாக்குதலுக்கு அப்புறமா bjpயோட வளர்ச்சியை பாருங்க, காங்கிரஸோட சரிவை பாருங்க, லெஃப்டோட சரிவையும் அதே சமயத்தில் பாருங்க. ஸோ ஈவனாக இருக்கும். bjp வளர்ந்துக்கிட்டே வரும், மற்ற கட்சிகள் வந்து விழுந்துக்கிட்டே வருது. ஸோ ஒரு வெற்றிடம் உருவாகிறது. இந்த வெற்றிடத்தை எப்பயுமே ரைட் வந்து கேப்சர் பண்ணும். ஏன்னா அவனுக்கு வந்து அவனோட தேவைகளுக்கு நிற்கக்கூடிய கட்சி எது என்று ரைட் யோசிக்க ஆரம்பிப்பான். அதாவது மிடில் கிளாஸ் வளருதுன்னா அந்த நாட்டில் படிப்பு வளருது, படிப்பு வளருதுன்னா ஓரளவுக்கு பொருளாதாரமும் வளருது, பொருளாதாரம் வளருதுன்னா இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு strong knit majority community ideology வளருது. அவங்களுக்குன்ட்டு ஐடென்டி, என் ஐடென்டி இதுதான் சொல்லிட்டு ஐடென்டி பாலிடிக்ஸும் வளரும். இதெல்லாம் வளரும் போது ஆட்டோமேட்டிக்காக ரைட்டும் வளரும்.
ஓகே.
இதுதான் europe லேயும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, வெளியிலேருந்து வரவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க எப்போ ஆரம்பிக்கிறார்களோ, எந்த நாடாக இருந்தாலும் அது யாராலும் இருக்கட்டும், வெளியிலேருந்து வரவர்களுக்கு எப்போ முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறார்களோ அன்று ரைட் விங் வளர ஆரம்பிக்கும். அது ஜெர்மனி ஆகட்டும், இல்லை பிரிட்டன் ஆகட்டும், இல்லை அது பிரான்ஸ் ஆகட்டும். ஏன் யூஎஸ்ல ஒரு காலத்தில் சிவில் வார் வந்ததுக்கு காரணம் என்ன? கலர்டு கம்யூனிட்டி. அன்றைய தேதிக்கு அவர்களை கலர்டுன்னு சொல்லி மரியாதையாக அவங்கள கூப்பிடல, பிளாக்ஸ், நீக்ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொச்சைப்படுத்தினார்கள். அந்த கம்யூனிட்டிக்கு வந்து அவர்களை அடிமை சங்கிலியில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்று அப்ரஹாம் லிங்கன் முற்பட்ட போது அப்போது சிவில் வார் வந்தது. அதுக்கப்புறமா க்ளூக்ளக்ஸ் கிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளானே உருவாச்சு, தெரியுமா உங்களுக்கு? It was a purely white centric right wing organisation. அவர்களோட குறிக்கோள் அமெரிக்கா வெள்ளையர்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்றது. இதை வந்து தாக்கு பிடிக்க முடியவில்லை, அதை வந்து ஒழிக்க முடியவில்லை. கெனடி காலகட்டத்தில் அதை வந்து கையில் எடுத்துக்கொண்டு அதுக்கு சேஞ்சை எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணார், அவரால் முடியல. லிண்டன் ஜான்சன் பீரியடில் சேஞ்ச் எடுத்துகிட்டு வந்தாங்க. கலர்டு கம்யூனிட்டி பீப்புளை வந்து காலேஜஸில் அலோவ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போயும் வந்து அந்த சேஞ்சஸை வந்து அவங்களால ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு வர முடியல. ஸோ இப்போ திரும்பியும் அந்த நியோ ஒயிட் சென்டிமெண்ட் வந்து அமெரிக்காவில் வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் வந்து லெஃப்ட் சென்ட்ரிக் ஐடியாலஜி வந்து அமெரிக்காவில் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சது ஒன்று. ரெண்டாவது, தேவையற்ற ஓக்கிசம் அப்படின்வாங்க. இந்த புதுசாக ஒரு டேர்ம் யூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, ஓக்கிசம். இந்த ஓக்கிசம் வந்து நிறைய வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. சோஷியல் வேல்யூஸ் டிகிரேட் ஆரம்பிச்சது. குடும்பம் என்ற ஒரு அமைப்பை வந்து சீர்குலைக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா லெஃப்ட் எங்கே போனாலும், அது சைனாவாகட்டும், சைனாவோட கல்ச்சரல் ரெவல்யூஷன், மாவோட கல்ச்சரல் ரெவல்யூஷன் எடுத்து படித்தாலும் சரி, இல்லை கம்போடியாவில் கெமர் ரூஜ், அதாவது போல்பாட்டோட ரெஜிமோட அவங்களோட பாலிசி எடுத்து படித்தாலும் சரி, குடும்பம் என்ற அமைப்பை வந்து எதிர்த்தார்கள் அவர்கள்.
அப்பா பையன் சொந்தம் பந்தம் எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஸ்டேட்டுக்கு சொந்தமானவர்கள், அவங்க எல்லாரும் ஒரு ஐடியாலஜியை பின்பற்ற வேண்டியவர்கள். இந்த மாதிரி ஒரு செட்டப்பை வந்து ஃபாலோ பண்ணுறது அதோட ஒரு மாடர்ன் வெர்ஷன் தான் இந்த ஓக்கிசம். இந்த ஓக்கிசம் வளர ஆரம்பிக்கும் போது இந்த ரைட் விங் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு எதிரில் நிற்க ஆரம்பிக்கும். So it is more ideological, அதாவது கோட்பாடு சம்பந்தப்பட்ட கொள்கை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக அமெரிக்காவில் மாறினதால அது ட்ரம்ப்பை வந்து ஒடுக்கிறதுக்கு பல முயற்சிகள் அவங்க வந்து தேவையற்ற முயற்சிகள் எடுத்து ட்ரம்ப்பை வந்து அவர்கள் டார்கெட்டடாக அவரை மாத்திரமே குறிவைத்து தாக்குதல் செய்ததால் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து வெள்ளை இனத்தவரிடம் மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்தார். அதோட நீழ்ச்சி ட்ரம்ப்போட வெற்றி.
ஓகே சார், அதுதான் உலகம் முழுக்கவே பரவி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களா சார்?
இல்லை, இது பரவ ஆரம்பிக்கும். ஒரு காலகட்டத்துக்கு மேலே உள்நாட்டவரோட வெளியிலேருந்து வரவங்களுக்கு வந்து அதிகம் நீங்கள் வந்து பவரை கொடுக்குறீங்க, அதிகம் அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்குறீங்க, அதிகம் அவங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுக்குறீங்கன்னா அப்போ அந்த நாட்டில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்?
இப்போ கனடாவை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஆனாலுமே அங்கே ஜஸ்டின் ட்ரூடோ வந்து அவர் ஒரு ரைட் விங் தலைவர் இல்லையே sir?
Justin Trudeau is not right wing leader, is a left.
இல்லை, அவர் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு இப்போ. அவருக்கான
இப்போ அவர் தோக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் உண்டு. அவர் மூன்றாவது இடத்தில் முடிவார் என்று, அவரோட கட்சி மூன்றாவது இடம்தான் அடையும் என்று எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்கின்றன.
இல்லை, அவர் 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் தேர்தல் வந்திருக்கணும். 5 வருஷம் 4 வருஷமும் தெரியல, அதுக்குள்ள ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமா, போன வாட்டியே அவர் அலையன்ஸ்ல தானங்க வந்தார் ஆட்சிக்கு.
இல்லை அவர் தோத்ததுனால மட்டுமே, இல்லை அவர் தோத்ததுனால மட்டுமே அங்கே ரைட் விங் அதிகமாயிருச்சுன்னு சொல்ல முடியுமா?
அவர் போன வாட்டியே அலையன்ஸ்ல தானங்க ஆட்சிக்கு வந்தார். இன்னைக்கு அவர் வந்து அவ்வளோ பலம் வாய்ந்த சக்தியா இருந்தா இந்த 5 ஐஸ்ன்னு சொல்றாங்க பாருங்க, Australia, New Zealand, America, Canada, Britain, இந்த 5 ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் அந்த செட்டப்ல இருந்து ஏன் வந்து இவங்களை வெளியே அனுப்பணும்னு சொல்லி டெசிஷன் எடுக்கிறாங்க கனடாவை? ஏன்னா கனடாவில் இருக்கிற செட்டப் வந்து ஒரு அல்ட்ரா, அவர் நாட்டுக்குள் வந்து அவருக்கு எந்த அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது. ஆனால் அவர் வந்து லெஃப்ட் ஐடியாலஜி தான் பின்பற்றுவார். ஸோ லெஃப்டிஸ்ட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூகேல வந்து கேர் ஸ்டேமர் வந்திருக்காரு. அவர் வந்த பிற்பாடு எல்லாருக்கும் ஒரு அச்சம் என்ன வந்திருக்குடான்னா, grooming gangs, Pakistan based grooming gangs வந்து அதிகமாக இருக்கு, லண்டன் லண்டனிஸ்தானா மாறிட்டு வருது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அங்கே உருவாயிட்டு இருக்கு. இதற்கு சொல்யூஷன் வந்து கண்டுபிடிக்க முடியாம திக்கி தவிக்கிறார்கள் பிரிட்டிஷ் அரசாங்கம். இன்னொரு உதாரணம் சொல்றேன். டப்ளின், அயர்லாண்டோட 2003 Dublin was one of the safest city.
அயர்லாந்து.
அதாவது பாதுகாப்பு அதிகம் இருக்கும் நகரங்களில், ஐரோப்பாவில் இருக்கும் பாதுகாப்பு மற்றும் நிம்மதி இருக்கும் நகரங்களில் டப்ளின் ஒரு நகரமாக இருந்தது 2003.
2021 டாப் 10 நகரங்கள் அச்சுறுத்தல், உயிருக்கும் உடைமைக்கும் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய அதாவது 10 நகரங்களில் டப்ளின் வந்து டாப் பொசிஷனில் இருக்கு.
அதுக்கான காரணம் சார்?
அன்வான்ட் இன்ஃப்ளக்ஸ், வெளியிலேருந்து வந்தவங்களை தேவையில்லாமல் செட்டில் பண்ணது.
ஏங்க, யார் சார் அதிகமாக அங்கே வந்தது? அங்கே
சிரியன் ரெஃப்யூஜிஸ். பஷரை வந்து பஷரில் அவரோட ஆட்சியை கவுக்கிறதுக்காக அடிப்படைவாத சக்திகளுக்கு இவர்கள் புகலிடம் கொடுத்தார்கள்.
அயர்லாந்து புகலிடம் கொடுத்ததுன்னு சொல்றீங்க.
எல்லா யூரோப்பிய நாடுகளும் புகலிடம் கொடுத்தது, பிரான்ஸ் உட்பட. யாரும் நல்லவர்கள் இல்லை. ஏன்னா பஷர் மாதிரி ஒரு செக்குலர் லீடராக அவங்க வெறுத்தாங்க. சதாம் வந்து நல்லவரோ கெட்டவரோ அப்பாற்பட்ட பிரச்சனை. Saddam was a more secular leader. சதாமை வெறுத்தாங்க. ஸோ இந்த நாடுகளில் என்னைக்கு ஐசிஸ் வளர ஆரம்பிச்சதோ அங்கே இருக்கிற அந்த ஐடியாலஜியும் அந்த இதுவும் பரவ ஆரம்பிச்சது மற்ற நாடுகளுக்கு. அங்கே இருப்பவர்கள் பரவ ஆரம்பித்தார்கள். அந்த பரவ ஆரம்பிக்கும் போது ஈராக் வந்து சதாம் வந்து சுன்னி லீடர், மக்கள் ஷியாக்கள், ரெண்டு இது இருந்தாலும் அங்கே வந்து ஒரு கட்டுப்பாடு இருந்தது. அந்த அந்த கோட்பாடும் அந்த சிந்தனையும், பாத் பார்ட்டி, அவர் சேர்ந்தது வந்து பாத் பார்ட்டி, அந்த சிந்தனையில் வந்து நேருக்கு மாறான கருத்துக்கள் கொண்ட நபர் அல்ல சதாம். அதாவது இந்த நாட்டில் வந்து அரபிசம் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அதில் தீர்மானமாக இருந்தாங்க. அதே மாதிரி சிரியாலையும் அதே தான் இருந்தது. இதை ஒழிச்சது யாரு? அமெரிக்கா தானே, europe தானே. ஸோ அதோட பின்விளைவுகள் அவங்க தானே சந்திக்கணும். அதான் சந்திச்சிட்டு இருக்காங்க.
ஓகே சார், எங்களோடு இணைந்து usaid குறித்தும் ரைட் விங் தலைவர்களுடைய வளர்ச்சி குறித்தும் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. ஜெயந்த்.
ஜெயஹிந்த்.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.